வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி முகூர்த்த நாட்கள் பந்தக்கால் நடுறதை பற்றி பார்க்கலாம். இப்போ வருங்காலத்தில் இப்போது முகூர்த்த நாள் நாள் நெருங்கிட்டு இருக்க நிற்கிறதால அது பந்த பந்தக்கால் நடுறதை பற்றி கேட்டாங்க நிறைய பேர். அதனால் அது எப்படின்னு இன்றைக்கி பார்க்கலாம். திருமணத்துக்கு முன்னாடி பந்தக்கால் நடுறது முக்கியமான மிக மிக முக்கியமான நிகழ்ச்சி அது. அது வந்து ப க திருமணத்துக்கு முன்னாடி மூணு நாளுக்கு முன்னாடி இல்லைன்னா அஞ்சாவது நாள் முன்னாடி செய்வாங்க. அது வெடிகாலையில் நாலரை மணிலேருந்து ஆறுக்குள்ளே இந்த முகூர்த்த நேரத்தில் பண்ணால் நல்லது. அது இந்த பந்தக்காலுக்கு நடுறதுக்கு முதல்ல சவுக்கு கம் கம்பு தான் முக்கியமாக தேவைப்படும். அப்படி அது கிடைக்கலன்னா மூங்கில் கம்பு எடுத்துக்கலாம். முதல்ல மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி ஒரு தட்டில் வச்சு வெத்தலை பாக்கு சா அந்த பிள்ளையாருக்கு வச்சுட்டு பூ வச்சுட்டு விளக்கேற்றி வச்சிடணும். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கவங்க பெரியவங்கெல்லாம் சேர்ந்து லேடிஸ்லாம் சேர்ந்து நம்ம அந்த ச மஞ்சள் சவுக்கு கொம்புக்கு முதல்ல தண்ணி விட்டு முதல்ல தண்ணி விட்டு அலம்பிடணும். அதுக்கப்புறம் பால் அபிஷேகம் பண்ணணும். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அலம்பிட்டு திரும்ப தண்ணி விட்டு அலம்பிட்டு தயிர் அபிஷேகம் பண்ணணும். தயிர் அபிஷேகம் பண்ணிட்டு திரும்ப தண்ணி விட்டு அலம்பிட்டு மஞ்சள் பூசி மேலேருந்து கீழே வரைக்கும் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுட்டு எல்லா லேடிஸ்லாம் சேர்ந்து இந்த சடங்கு செய்யணும். மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுட்டு அப்புறம் அந்த கம்போட உச்சியில் ஒரு மாவிலை ஒரு கொத்து, ஒரு முழம் பூவு, ஒரு பிள்ளையார் துண்டு இதெல்லாம் வச்சு கயிறு போட்டு நல்லா டைட்டாக கட்டிடணும்.
வீட்டு வாசலில் பள்ளம் தோண்டி நடுறதுக்கு வாய்ப்பு இருந்தாக்கா, வசதி இருந்தாக்கா ஒரு ஒரு அடி பள்ளம் தோண்டி இந்த கம்பு நடலாம். அப்படி வசதி வாய்ப்பு இல்லைன்னாக்கா மண் மூட்டை வச்சு அதில் இந்த கம்பை வச்சுட்டு அது பக்கத்தில் கிரில் கேட் எதாவது இருந்தால், அப்படி இல்லைன்னா தூண் அது மாதிரி அது மாதிரி இடத்துல கயிறு போட்டு ஸ்ட்ராங்காக கட்டிடணும். அந்த பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்தில் நவதானியம் போட்டு அதில் அந்த ப அந்த கம்பு வச்சு மண்ணை போட்டு மூடிட்டு மண் மூட்டை வச்சு அதில் இந்த கம்பை வச்சுட்டு அது பக்கத்தில் கிரில் கேட் எதாவது இருந்தால், அப்படி இல்லைன்னா தூண் அது மாதிரி அது மாதிரி இடத்துல கயிறு போட்டு ஸ்ட்ராங்காக கட்டிடணும். அந்த கம்பை கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த கம்பு கால் காலில் அந்த கம்பு நட்ட இடத்துல ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அந்த மஞ்சள் பிள்ளையார் வச்சு அதுக்கு வெத்தலை பாக்கு மண் மஞ்சள் பூ பழம் எல்லாம் வச்சுட்டு தேங்காய் ஒரு ஒரு தேங்காய் உடச்சி வச்சு எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க சின்னவங்க எல்லாமே சேர்ந்து சாம்பிராணி ஊதுவத்தி கற்பூர ஆராதனை எல்லாம் காமிச்சு எல்லாம் சாமி வேண்டிக்கணும். நல்லபடியாக கல்யாணம் நடந்து முடியணும்னு சொல்லிட்டு எல்லோரும் சாமி வேண்டிக்கணும்.
இந்த பகுதியில்
இந்த சடங்கு வந்து ரெண்டு வீட்லேயுமே மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீட்லேயும் ரெண்டு வீட்லேயுமே செய்யலாம், செய்யணும் கண்டிப்பாக. அது முடிஞ்ச உடனே அன்றைக்கி காலையில் ஃபஸ்ட்டு நலங்கு எண்ணெய் நலங்கு வைப்பாங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வீட்லேயும் மா பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும். அப்புறம் வர வந்த விருந்தினர்களுக்கெல்லாம் விருந்து செய்ய வைக்கணும். இந்த சடங்குலேருந்து திருமண வைபவம் ஆரம்பமாயிடும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இன்னொரு பகுதியில்.